முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசிக்கு செல்லும் கேது, இதனால் 3 ராசிக்காரர்களுக்கு பணமழையானது கொட்ட இருக்கிறது. அதாவது நிழல் கிரகம் என்பதால் கேதுவிற்கு சொந்த ராசி எதுவும் இல்லை. இப்படிப்பட்ட கேது தற்பொழுது கன்னி ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் அதாவது வருகின்ற ஏப்ரல் 26ஆம் தேதி கேது ராசியை மாற்ற இருக்கிறார். அப்பொழுது சூரிய பகவானின் ராசியான சிம்ம ராசிக்குள் நுழைய இருக்கிறார். சிம்ம ராசிக்கு கேது சுமார் 18 ஆண்டுகளுக்கு பின் நுழைய இருக்கிறார். இந்த கேது பெயர்ச்சியின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சில ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. அதுவும் சிலருக்கு கேதுவின் அருளால் பணக்காரராகும் வாய்ப்பும் இருக்கிறது. பணமழையும் கொட்ட இருக்கிறது. இப்பொழுது அதாவது ஏப்ரல் 26ஆம் தேதி நிகழ இருக்கின்ற கேது பெயர்ச்சி காரணமாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பணமழை கொட்ட இருக்கிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பணக்காரராகும் யோகம் நடக்க இருக்கிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது கேதுவால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, 2025ஆம் ஆண்டில் நடக்கும் இந்த கேது பெயர்ச்சியானது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒன்றை புதிதாக கற்க வேண்டிய ஆர்வம் எப்பொழுது பார்த்தாலும் இருந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு புதிய முயற்சியை ரிஷபராசிக்காரங்க ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு தொடங்கக்கூடும். அதாவது எதையாவது செய்யலாம், வாழ்க்கையில ஏதாவது ஒரு முயற்சியை செய்து முன்னேறலாம் என்ற எண்ணம் மட்டுமே ரிஷபராசிக்காரங்க மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். புதிதாக தொழிலை தொடங்கும் எண்ணம் இருந்தால் இந்த கேது பயிற்சிக்கு பின் தொடங்கினால் நல்ல பலன்கள் அனைத்துமே ரிஷபராசிக்காரங்களை உங்க வாழ்க்கையில் நடக்கும். புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நீண்ட காலமாகவே மனதில் ஆசை, கனவு கூட என்று சொல்லலாம். அவை அனைத்துமே ஒவ்வொன்றாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது. எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி ஒன்று மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது ரிஷபராசி அன்பர்களை. உறவினர்களுடனான உறவானது இந்த நேரத்தில் மேம்பட போகிறது. வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களை, உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் வெற்றியாக மாற இருக்கிறது.
உங்களுடைய தாய் உடனான உறவானது வலுவடைய இருக்கிறது. திருமணமாகி குழந்தை இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கும் ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுக்கு மிக விரைவில் உங்களுடைய குல தெய்வமே வந்து உங்கள் வயிற்றில் குழந்தையாக உருவாக இருக்கிறது. இதனால் எதையும் போட்டு நினைத்து கொண்டு மனதில் கஷ்டத்தை வைத்து கொள்ளாமல் கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய நீண்ட கால, அதாவது நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் ஆசை, ஏனென்றால் அவ்வளவு மன கஷ்டத்தில் நீங்க இருக்கிறீங்க. அந்த குழந்தை இல்லாமல் அந்த நீண்ட நாள் கனவு அனைத்துமே நனவாக போகிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த கேது பெயர்ச்சி காரணமாக உங்க வாழ்க்கையில் இருந்து வந்த பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து பணமழை கொட்ட இருக்கிறது. ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றமே வர இருக்கிறது. அடுத்தபடியாக கேது பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களை, துலாம் ராசியின் 11வது வீட்டிற்கு கேது செல்ல இருக்கிறார். இதனால் துலாம் ராசிக்காரர்களுடைய வருமானத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த நேரத்தில் நடக்க இருக்கிறது. பணிபுரிபவர்கள் வருமானத்தை பொறுத்தவரைக்கும் இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு உயர்வை காண இருக்கிறீர்கள். ஏற்கனவே நீங்கள் முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து இந்த நேரத்தில் நல்ல ஒரு லாபமும் கிடைக்கப் போகிறது. அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டு இருந்தால் தற்பொழுது நல்ல ஒரு செய்தி உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. பங்குச்சந்தையில் இருக்கும் துலாம் ராசி அன்பர்களை, உங்களுக்கு அதிலிருந்து இந்த நேரத்தில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. சமூகத்தை பொறுத்தவரைக்கும் இந்த நேரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். முக்கியமாக துலாம் ராசி அன்பர்களை, உங்களுடைய நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் கனவுகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு நனவாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் நிறைய பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. இதுவே உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். முக்கியமாக கடன் பிரச்சனையால் தவித்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு கேது பெயர்ச்சி காரணமாக ஒவ்வொன்றாக தீர இருக்கிறது. உங்களுக்கு பணத்தை கேது அள்ளி கொடுக்க இருக்கிறார் என்று சொல்லலாம். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே துலாம் ராசிக்காரர்களை உங்க வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது.
முக்கியமாக பண பிரச்சனைகள் அடியோடு மாறப்போகிறது என்று சொல்லலாம். அடுத்தபடியாக கேது பயிற்சியால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் இரண்டாவது வீட்டிற்கு கேது செல்ல இருக்கிறார். இதனால் கடக ராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் திடீரென நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் இந்த நேரத்தில் நல்ல ஒரு பலன்களை பெறக்கூடும். செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் கடகராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை இந்த நேரத்தில் நீங்கள் காண்பீர்கள். கடகராசி அன்பர்களை, உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேறும் வாய்ப்புகளும் இருக்கிறது. ஒரு வருடம் 2 வருடம் அல்ல, பல வருட கனவு கூட என்று சொல்லலாம். அவை அனைத்துமே ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. வணிகர்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய பணம் ஒரு இடத்தில் சிக்கி இருந்திருக்கும். தற்பொழுது அதை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய வணிகத்தை விரிவாக்கம் செய்யும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் கைகூடி வர இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரைக்கும் புதிய திட்டங்களால் நல்ல ஒரு லாபமும் இந்த நேரத்தில் கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக நிதி ரீதியாக கேதுவின் அருளால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கடகராசி அன்பர்கள் வாழ்க்கையில் இந்த நேரத்தில் நடக்க இருக்கிறது. மொத்தத்தில் கடகராசி அன்பர்களை, வேலை வேலை என்று பிறந்ததிலிருந்து இப்போது வரைக்கும் கஷ்டத்தை மட்டும் சந்தித்து கொண்டு இருக்கும் உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் கூடிய விரைவில் வர இருக்கிறது. அது மட்டுமல்ல, பல வருடங்களாக கடன் பிரச்சனை, பண பிரச்சனைகள் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில உங்களை சுத்திக்கிட்டே இருக்கு. அவை அனைத்துமே ஒன்றுமே இல்லாமல் போக போகிறது. அவ்வளவு பெரிய மாற்றம் நடக்க இருக்கிறது. இந்த கேது உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்க இருக்கிறார். இந்த கேது பெயர்ச்சி காரணமாக உங்களுடைய பண பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்க இருக்கிறது. முக்கியமாக ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கும் இந்த கேது பெயர்ச்சி காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி துலாம், மூன்றாவது ராசி கடக ராசி. 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எவ்வளவுக்கு எவ்வளவு பண கஷ்டங்களை நீங்கள் சந்தித்து வந்தீங்களோ அவை அனைத்தும் ஒன்றுமே இல்லாமல் போக போகிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.